YoSIKKAVA சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக முருகன் பக்தர்களுக்கு தான். நம்ம வந்து பழனி ஆண்டவர் முருகனை வழிபட்டுட்ட பிறகு சென்னைக்கு போகிறது கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் 2-3 பேர் விசாரிச்சதில் இங்கே பக்கத்தில் இருக்கிற சர்க்குருநாதர் சுவாமி டெம்பிளுக்கு வந்து போயிட்டு விசிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்ததுனால ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக பாசிட்டிவான ஒரு வைப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்குருநாதர்ன்ற சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி ஆன இடம் இங்கே இருக்குது. இந்த உள்ளே வந்தாலே ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே ஐயாவை பார்க்கணும் ரெடி இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸுகள் இருக்குது. ஸோ ஒரு நம்பிக்கை தரக்கூடிய, ஒரு மோட்டிவேஷன் தரக்கூடிய, அதே மாதிரி உழைக்கணும், நல்லா நல்லா வந்து சம்பாதிக்கணும், அன்பு காட்டணும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணுன்ற நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வந்து தாத்தாவோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா பழனிசாமி ஐயா. அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சு நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் பழனி ஆண்டவர் முருகர் கோயிலை பார்க்க வர பக்தர்கள் எல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கிற
பழனியிலிருந்து 8 கிலோமீட்டரில் ஐயா வந்து மூட்டைச்சாமி ஐயா கோயில். ஐயா பேர் பழனிசாமி. அவரோட கோயிலுக்கு போனோம்னா நீங்கள் நினச்ச காரியம், குழந்தைகள் பாக்கியம், தொழில் இது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்தீங்கன்னா ஐயா கிட்ட வந்து பூராமே விருத்தியாகும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் சிறப்பாக இருக்குமுங்க. நம்ம பழனி மலைக்கு யார் வந்தாலும் நமக்கு வந்து பழனி மலையிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ஐயா கோயில், மூட்டைச்சாமி ஐயா கோயில்னால் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்ன நீங்கள் நினச்ச காரியம் வந்து உடனே வந்து வெற்றியாகும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் யார் வந்தாலுமே நீங்கள் கணக்கம்பட்டிக்கு வாங்க. அதே மாதிரி நல்லா சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் நினச்ச காரியம் வந்து வெற்றியாகும். அதுக்கு வந்து ஐயா வந்து எந்த சோடையும் விட மாட்டார். எந்த இதாக இருந்தாலும் சரிங்க, மேரேஜ் ஆகலையா, ரைட்டு, ஐயாட்ட.
சத்குருவே சரணம். சத்குருநாதருடைய ஈம சமாதி இங்கே இருக்குது. அதே நேரத்தில் இங்கே அன்னதானம் முதல் கொண்டு, சுற்றளவு முதல் கொண்டு, பசுமை முதல் கொண்டு, அதனுடைய பராமரிப்பு முதல் கொண்டு, அவங்க சர்விங் பண்ணுறது, ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய அன்னதானம், மற்ற அவங்க வந்து டொனேஷன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப புதுவிதமாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப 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 அதிகமாக ரொம்ப அக்கறை எடுத்து எல்லாமே பண்ணிக்கிறாங்க. இதை வந்து எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. ரொம்ப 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 நான் மனசு குளிர, என்னுடைய இதயம் குளிர நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன். எனக்கு ரொம்ப எனக்கு வந்து நான் கேட்டது கிடைக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு, எனக்கு அந்த தெய்வங்கள் கொடுத்த மாதிரி, அந்த முருகருடைய பக்தராகிய சத்குருநாதர் கொடுத்த மாதிரி நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த கணக்கன்பட்டிக்கு வந்து நீங்கள் இந்த சுகத்தை நீங்களும் அனுபவிக்கணும், நீங்களும் இந்த சுற்றுலாவை பார்க்கணும், நீங்களும் விரிவடைய அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணணும், மற்றபடி ஏதாவது செய்யணும் அப்படின்றது.